நாலுகால் மண்டமா நடுவே கொடி மரமா கொடி மரத்து மேலிருந்து என் கண்ணேராக்கு குழந்தரம் தந்தானா சித்தரே மாத்தையிலே ராக்குக்கு.
இருக்கு இந்த தண்ணியை குடி. இப்படி நின்று நின்று படிக்கக்கூடாது, ஒரே இதாக படிக்கணும். பயப்படாத, ஒன்றும் அதெல்லாம் இல்லை, பூரா மனசு நல்லா தான் இருக்குது.
சும்மா இருங்க தனிங்க, அமைதியாக இருங்க, அப்பதான் படிக்க முடியும். அத்திலே அழகர் வர அக்கறையே சக்கரர தேரிலே மீனாரை என் கண்ணே தேசத்தார் கையெடுக்க கையெடுத்த சனத்துகளுக்கு மதுரை மீனா கை குழந்தே தந்தாளாம். மருதே அழகருக்க மாமதிரே சொக்கருக்கோ திருமால் அழகருக்கோ என் கண்ணே நீ திரிப்பூட்ட பிறந்தவனாய். தங்கம் பிறந்து வந்து விளையாடையிலே தங்கத்தினால் பொங்காப்பு தருசார்தாய் மாமே. இருக்கு தங்கம் பிறந்து தங்க விளக்கரியும் உன்னோட தாவிருந்த வாசலிலே வெள்ளி விளக்கரியும் எங்கண்ணே வெங்கலங்கோ சோதி முன்னு வங்கார பச்சியெல்லாம் வயலறங்கி மேயுதுன்னு எஞ்சிங்கார வில்லடுத்து எங்கண்ணே நீ தெரிக்க பிறந்தவனாய். கிழுக்கு பிரம்படுத்து எங்கண்ணே நீ கிளி விரட்ட வந்தவனாய் அப்படின்னு நினச்சி நினச்சி படிக்க வேண்டியிருக்கும். மதுரைக்கு வடக்க மாடடையும் பொட்டலிலே தரிச கிடக்குதுன்னு மதுரை மீனா தனிச்சம்பா நட்டாளாய். மண்ணு கட்டி மாடு அடிச்சு பூனை அடிச்சா மண்ணு கல்லு ஆகுமுன்னு அணை கட்டி போரடிச்சா அதிய பொலி காணுமுண்டு குதிரை கட்டி போரடிச்சா கொல்ல பொடி காணுமுண்டு எங்கண்ணே திருச்சி என்ன திருப்பி வந்துருப்பாங்க. சங்கராலிங்கமோ தனுசு கொடி ராமலிங்கம் பூருகத்து லிங்கத்துக்கு எங்கண்ணே நீ பூசை செய்ய வந்தானாய். ராராரோ ராரிராய் ராரிக்க ராராரோய் என் கண்ணே ராமர் என்னாரோ தந்தாரோய். பஞ்சு மெத்த மேலிருந்து ராமர் பஞ்சாங்கம் பார்த்தாரோய். என் கண்ணானே கண்ணே என் கண்ணானே கண்மணியே நீ கந்தரோட வேல்மணியே வேலுமணி வேணும்னு என் கண்ணே எங்க வே வேண்டிதகம் பெத்தமோ பூசமணி வேணும்னு என் கண்ணே புண்ணியங்கோ செஞ்சோமோ.
ராராரோ ராரிரரோய் எங்கண்ணே ராரிக்க ராராரோ எங்கண்ணே ராக்கு என்ன வரம் தந்தாளாய் என்னும் பதினாறு எங்கண்ணே இருக்க வரம் தந்தாளாய். சித்தர மாத்தையில எங்கண்ணே ராக்குக்கு சித்திர திருவிழாவாம். திருவிழாவை மின்னிட்டு எங்கண்ணே தேசத்தார் கையெடுத்தார். கையெடுத்த சனத்துகள் கை எங்கண்ணே ராக்கு கை குழந்தே தந்தாளாய்.